ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் நாம் நம்மவர்களுடைய ஆற்றல் கொண்ட நம்மவர்களின் அடையாளமான சிகரம் நோக்கி சிகரத்தை தொடுவதற்காக காத்திருக்கின்ற எங்களுடைய திறமையான ஆற்றல் மிகுந்த ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களையும் நாங்கள் சந்திக்க போகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நான் அழைத்து வந்திருப்பது ஒரு இளம் மாணவனாக, அதே போன்று தற்போது பல்கலைக்கழகத்தில் பட்ட படிப்பை வெளிவாரியாக மேற்கொண்டு வருகின்ற, அதே போல வங்கி துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞன். அவர்தான் இன்று எங்களுடைய சிகரத்தை நோக்கி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுகின்றவர். யாருக்கும் தெரிந்திராத, அதே போன்று நம் மத்தியிலேயே இருக்கக்கூடிய நம் திறமைகளை அடையாளம் காணுகின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் ஒருவரை இனம் காணப்போகிறோம். குறிப்பாக இவரை சமூக வலைத்தளங்களில் அவருடைய திறமைகளை அவர் பதிவு செய்திருந்தமையின் பின்னாடியே நான் தேடி இப்போது அவரை தேடி பிடித்திருக்கிறேன். தர்ஷன் சஞ்சீஷ்குமார். தர்ஷன் சஞ்சீஷ்குமார் வெள்ளவத்தை அவருடைய வசிப்பிடம். தற்போது தனியார் வங்கியொன்றிலே பணியாற்றுகிறார். அதே போலதான் கொழும்பு பல்கலைக்கழகத்திலே வெளிவாரி பட்ட படிப்பையும் மேற்கொள்கிறார். சென்ட் பீட்டர்ஸ் பம்பலப்பிட்டிய கல்லூரியிலே பழைய மாணவர், அதே போன்று மாணவர் தலைவராகவும் அந்த மாணவன் கால பருவத்திலே இருந்திருக்கின்றீர்கள். அதே போன்று கர்நாடக மற்றும் மேலைத்தேய இசை மீது ஆர்வம், கிட்டார் வாத்தியத்திலும் ஒரு பெரும் பிரியம் கொண்ட தர்ஷன் சஞ்சீஷ் குமாரை தான் நாங்கள் இன்று சந்திக்கிறோம். வணக்கம் தர்ஷன்,
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
மிக்க சந்தோஷமா இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு எத்தனை வயதாகிறது?
எனக்கு 21 வயசு ஆகுது.
21 வயதிலே நீங்கள் இப்பொழுது வேலைக்கு சென்று எத்தனை வருடமாகிறது?
வேலைக்கு செஞ்சு இப்பதான் ஒரு 1 இயர் கம்ப்ளீட் ஆகுது அண்ணா.
ஒரு வருடம் நீங்கள் இப்போ வேலைக்கு செய்து வேலைக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்திருக்கிறது. உங்களுடைய பதிவுகள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து உங்களை தேடி பிடித்து இன்று சிகரம் நோக்கி எங்களுடைய நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு அழைத்து வந்திருக்கிறோம். முதலில் எங்களுடைய தென்றல் FM சார்பாக உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் தர்ஷன்.
நன்றி அண்ணா.
சரி, இந்த இசை ஆர்வம், அதாவது உங்களுடைய பல பாடல்கள் சமூக வலைத்தளங்களிலே நீங்கள் பதிவேற்றிருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே இந்த கவர் சாங்ஸ் என்று சொல்லக்கூடிய பாடல்களாக அமைந்திருக்கின்றன. பிரபலமான பாடல்களை உங்களுடைய சொந்த குரலில் உங்கள் ஆளுமையினை புகுத்தி அதனை நீங்கள் சிறப்பித்திருக்கிறீர்கள். இந்த இசை ஆர்வம் எப்ப இருந்து உங்களுக்கு ஆரம்பித்தது? இப்போ நீங்க வேலை செய்து கொண்டே உங்களுடைய சோசியல் மீடியாக்கள்ல வந்து எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டே போறீங்க. எங்களுக்கு முதலில் உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்களேன். நீங்கள் எந்த ஊர், உங்களுடைய சொந்த இடம் எது, உங்களுடைய அம்மா அப்பா, உங்களுடைய பின்புலம் எல்லாவற்றையும் எங்களுடைய நேயர்களுக்கும் சொல்லலாமே தர்ஷன்.
வணக்கம். நான் தர்ஷன் சஞ்சீஸ்குமார். நான் இப்போ வெள்ளவத்தையில் இருக்கிறேன். ஆனால் என் வசதி நான் வந்து ஜஃப்னால பிறந்து என் முழு ஃபேமிலியும் ஜஃப்னால இருந்தால் இங்கே இப்போ இருக்கிறேன். நான் வந்து செயின்ட் பீட்டர்ஸ் காலேஜ் பம்பலப்பட்டியில் இந்த ஏ லெவல் வரைக்கும் படித்தேன். நான் இப்போ HSBCயில் ஒரு எம்ப்ளாயா அண்ட் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கிறேன்.
உங்களுடைய அப்பா அம்மா, நீங்க யாழ்ப்பாணம் என்று சொன்னீர்கள், யாழ்ப்பாணத்துல எங்கே, எந்த இடம்?
நாங்கள் எல்லாருமே சாவச்சேரியில் நுணாவில்.
சரி, சாவச்சேரியிலிருந்து கொழும்புக்கு வந்து கொழும்பிலேயே தான் நீங்கள் உங்களுடைய கல்வி எல்லாவற்றையுமே பூர்த்தி செய்திருக்கிறீங்க. இப்போ பல்கலைக்கழகத்திலே நீங்கள் வெளிவாரியாக என்ன படிக்கிறீர்கள்?
பேச்சுலர்ஸ் இன் ஐடி படிக்கிறேன் அண்ணா.
ஐடி, தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த ஒரு வெளிவாரி பட்டத்தை நீங்கள் படிக்கிறீங்க. அப்ப அது உங்களுடைய வேலைக்கு இடைஞ்சலாக இல்லையா?
இல்லைண்ணா, நான் வந்து எக்ஸ்டர்னல் டிகிரி செய்கிறேன். ஸோ அதனால வீக்கெண்ட்ஸில் தான் எனக்கு டிகிரி, வீக் டேஸில் ஒர்க் பண்ணுறேன்.
சரி, அதே போல நீங்கள் இந்த இசைத்துறையிலும் ஒரு சாதனையை நாட்ட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை அவ உங்களுடைய நெஞ்சிலே நல்ல ஆழமாக பதிந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். நான் சரியா?
ஓ அண்ணா.
சரி, எப்படி இந்த இசை ஆர்வம் உங்களுக்கு வந்தது?
என்னென்னா அண்ணா, எங்களோட ஃபேமிலி தான் என் ஃபர்ஸ்ட் ரீசன். என்னென்னா என் பேரண்ட்ஸுக்கு வந்து மியூசிக்ல சரியான மாதிரி ஒரு இன்வால்மெண்ட் ஒன்று இருந்தது. பட் கண்ட்ரி சுச்சுவேஷனால அவங்களுக்கு அதில் சக்சீட் பண்ண முடியல. அண்ட் எப்பவுமே எங்களோட வீட்டில் வந்து ரேடியோ அண்ட் டிவியில் சாங்ஸ் வந்து எப்பவுமே 24/7 ப்ளே ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால மியூசிக் ரிலேட்டட் என்வாயன்மெண்ட் வந்து எப்பவுமே என்னை சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். பிறகு இன்னொரு ரீசன் வந்து இந்த ஸ்கூல், என்ன ஸ்கூல்ல வந்து நான் வெஸ்டர்ன் மியூசிக் செஞ்சேன். ஸோ அது ரிலேட்டடாக இருக்கிற காம்படிஷன்ஸ், ஷோஸ் அது செஞ்சிருக்கேன். அண்ட் பேண்டில் இருந்தனால எங்களோட band one of the famous பேண்ட்னால எங்களுக்கு பெரிய பெரிய காம்படிஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி அண்ட் ஓரியன்டல் மியூசிக்லேயும் நான் 2-3 ஷோஸ் செஞ்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி மியூசிக் ரிலேட்டடாக நிறைய ஸ்டப்ஸ் எனக்கு நடந்திருக்கு. ஸோ அதுல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று வந்தது.
அப்படி நீங்கள் இசைத்துறை, அப்ப நீங்க உங்களோட பாடசாலையில வந்து கர்நாடக இசை உங்களுக்கு பாடமாக இருந்ததா?
இல்லைண்ணா, எங்களுக்கு கர்நாடிக் மியூசிக் இருக்கே இல்லை,
அப்ப என்ன பாடம் இருந்தது?
எங்களுக்கு வெஸ்டர்ன் மியூசிக் இருந்தது.
வெஸ்டர்ன் மியூசிக்ல வந்து மேலைத்தேய இசையில வந்து உங்களுக்கு இசை கருவிகள் நீங்கள் வாசிப்பீர்களா?
ஓ, நான் வந்து கிட்டாரும் பர்கஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வாசிப்பேன்.
கிட்டார் என்று சொன்னீங்க இல்லையா? இப்ப இந்த கவர் சாங்ஸ் என்று சொல்லுகின்ற ஏற்கனவே வந்த பாடல்களை தழுவி பாடுகின்ற ஒரு தன்மை உலகம் பூராகவே இருக்கிறது. இலங்கையர்களும் பலர் திறமையானவர்கள் இருக்கின்றார்கள். ஏற்கனவே சமூக வலைதளங்களிலே பிரபலமானவர்கள் இருந்தாலும் இன்னும் வெளியே தெரியப்படாமல் இருக்கக்கூடியவர்களைத்தான் நாங்கள் தோண்டி எடுத்து எங்களுடைய நிகழ்ச்சியிலே கொண்டு வருவதற்கு விருப்பம் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தர்ஷன், நீங்கள் வந்து ஆரம்பத்தில் அதிகமாக நீங்கள் முணுமுணுத்த பாடல் என்ன?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் என்ற ஒரு பாடல். அது நான் 3 வயசு இருக்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் ஒரு ஸ்டேஜ் ஏறி பாடினது.
எங்கே, எந்த மேடையில்?
அது ஒரு ராமகிருஷ்ண மிஷன்ல.
அதுல ஒரு நிகழ்வுல நீங்க அந்த பாட்டை தான் நீங்க முதல் முதலா படிச்சிருக்கிறீங்க.
ஓ, 3 வயசுல.
3 வயசுல படிச்ச ஞாபகம், ஆசைப்பட்ட வியாபாரி திரைப்பட பாடல்.
ஓ,
அதுக்கு பிறகு நீங்க என்ன மாதிரியான பாடல்கள், அதுவும் இந்த சினிமா பாடல்களிலும் துள்ளல் பாடல்கள் இருக்கிறது, மேலைத்தேய பாடல்கள் இருக்கிறது, அதே போன்று சற்று சாஸ்திரிய சங்கீதம் நிறைவாக இருக்கக்கூடிய பாடல்கள் இருக்கிறது. அதுல எந்த எந்த பாடல்கள் உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு வந்து என்ன எஸ்பிபின்ற சாங்ஸ் எல்லாமே பிடிக்கும். அதுக்கு பிறகு எனக்கு ஒரு 6 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கைக்கே எங்களோட வீட்டில் வந்து என்ன கர்நாடிக் மியூசிக்ல சேர்த்துட்டாங்க. ஸோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஜேர்னி கண்டினியூ ஆகிட்டே இருக்கு.
சரி, கர்நாடக சங்கீதம். சரி, நாங்கள் அதிகம் இன்னும் உங்களிடமிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தர்ஷன் எங்களுடன் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அதே போன்று இசை ஆர்வலர், தன்னுடைய சமூக வலைத்தளங்களிலே தழுவி பாடுகின்ற அசல் பாடல்களை தழுவி பாடுகின்ற பாடல்களை எல்லாம் பாடி தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கக்கூடியவரை தான் நாங்கள் இன்று சந்திக்கிறோம். தர்ஷனின் குரலிலே சமூக வலைத்தளத்தில் நான் முதலில் பார்த்த பாடல்தான் வாலி அவர்கள் எழுதிய ஜெயச்சந்திரன் அவர்களுடைய குரலிலே வருகின்ற இளையராஜா இசையமைத்த பாடல் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்திலே ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. இந்த பாடலை நான் பார்த்ததும் தான் உங்களை தேடினேன். என்னுடைய நிகழ்ச்சிக்கு உங்களை இன்று நான் எங்களுடைய உலகளாவிய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தர்ஷன். அப்ப நீங்க இந்த பாடலை எப்படி படித்திருக்கிறீங்க என்பதை எங்களுடைய வானொலி நண்பர்களுக்கும் இப்பொழுது கேட்க வைப்போமா?
ஓகே அண்ணா.
சரி
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
நேர்களே, ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடிய அந்த பாடலை தழுவி தன்னுடைய சொந்த குரலில் இசை ஆர்வத்தை வெளிப்படுத்தி இசை ஆர்வத்திலே தனக்கென்று சொந்த பாடல்களை உருவாக்குகின்ற கனவோடு இருக்கக்கூடிய யாழ் மண்ணிலே பிறந்து தற்போது வெள்ளவத்தையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தர்ஷனை தான் நாங்கள் இன்று சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய அற்புதமான இந்த படைப்புகள் பற்றியும் அவருடைய இசை ஆர்வம் குறித்தும் எங்களுடைய நேயர்கள் வாரா வாரம் நேயர்கள் மாத்திரமல்ல, இந்த கலைத்துறையிலே ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அபிமானிகளை இந்த துறை சார்ந்த விற்பனர்களுடன் ஒரு தொடர்பினை ஏற்படுத்தக்கூடிய, அவர்களுக்கு ஒரு களத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே எங்களுடைய இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திறமை தேடலாக ஒருவரை நாங்கள் அழைத்து வந்து பேச போகிறோம். சரி தர்ஷன், இப்போ இந்த பாடல் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அசல் பாடலை தழுவிய உங்களுடைய இந்த குரல் பாடலுக்கு எந்த அளவு வரவேற்பு கிடைத்தது எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னன்னா இது வந்து ஃபேஸ்புக்ல போட்டதுக்கு 93K views வந்ததுண்ணா.
93,000 அதாவது பார்வைகளை கடந்திருக்கிறது.
ஆமாண்ணா.
90. அதிலே அதிகம் உங்களுக்கு யார் இந்த பாடலை பார்த்து விட்டு உங்களுக்கு பாராட்டியவர்கள்?
நிறைய எப்பயும் என் அம்மா தான் நான் ஃபர்ஸ்ட் எனக்கு நல்லா மோட்டிவேட் பண்றது.
சார், இப்போ எங்களுடைய நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பல இசையமைப்பாளர்கள் இருப்பார்கள்.
அதுக்கு பிறகு
அதே போன்று இந்த இசைத்துறை சார்ந்த குரல் பயிற்றுவிப்பாளர்கள் எல்லாமே எங்களுடைய நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள். உங்களை நிச்சயமாக அவர்களுடைய பயிற்சியிலோ இல்லைனால் அவர்களுடைய பதிவுகளுக்கோ இல்லைனால் அவர்களுடைய ஒரு மேடைக்கோ உங்களை நிச்சயம் அழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான ஒரு சிகரத்தை நோக்கிய பயணத்தில் தான் உங்களை நாங்கள் இன்று இணைத்திருக்கிறோம். இந்த பாடலை நீங்கள் பாடிய அந்த அனுபவம் இல்லைன்னு சொன்னால் அந்த அந்த உங்களுடைய இந்த பாடலை நீங்கள் ஒளிப்பதிவு செய்த அந்த நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாண்ணா.
எப்போது?
இது வந்து போன மாசம் இருக்கும்.
சரி, இதே மாதிரி நீங்கள் இன்னும் பல பாடல்கள் படித்திருக்கிறீர்கள். அதற்கிடையிலே எங்களுக்கு சொல்லுங்களேன், நீங்கள் பாடிய பாடல்களிலே உங்களுக்கு அதிகம் பிடித்த பாடல் என்ன? இந்த தழுவி பாடிய பாடல்களிலே
நிலாவே வா பாடியிருந்தேன்னா அது எனக்கு பிடிக்கும்.
நிலாவேவா பாடல், அதை எங்களுக்கு நேரடியாகவே எங்களுக்கு நீங்கள் எங்களுடைய நேயர்களுக்கு உங்களுடைய திறமைக்கான ஒரு களத்தை தருகிறோம். இங்கே பாடல்கள் பார்க்கலாம்.
ஓகே அண்ணா. பூஞ்சோலையில் வாடை காற்றும் வாட சந்தம் பாட கூடாதென்று கூறும் பூவும் ஏது மண்ணின் மீது, ஒரே ஒரு பார்வை தந்தால் என்ன தேனே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் என்ன மானே, ஆகாயம் தாங்காத மேகம் ஏது கண்ணே, நிலவே வா செல்லாதேவா. நன்றி.
சரி தர்ஷன், இப்போ உங்களுடைய இந்த பாடுகின்ற தன்மையில் உங்களுக்கு ஒரு புதிய களம் வேண்டி நீங்கள் யாரை எதிர்பார்க்கிறீர்கள்? எப்படியான ஒரு களம் உங்களுக்கு, எப்படியான ஒரு மேடை உங்களுக்கு தேவைப்படுகிறது? என்னை இன்னும் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் யாரிடம் நீங்கள் பயில வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீங்க?
எனக்கு நல்ல மியூசிஷியன்ஸ் யாரா இருந்தாலும் பயனத்துக்கு ஓகே தான்.
நிச்சயமாக எங்களுடைய நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சிறந்த இசையமைப்பாளர்கள் எல்லாமே உங்களை கட்டாயம் தொடர்பு கொள்வார்கள். உங்களுடைய சமூக வலைத்தள உங்களுடைய குறிப்பு பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் என்ன பெயரில் இருக்கிறீர்கள்?
கிருஷ்ணவேணி சஞ்சீஷ்குமார் ஃபேஸ்புக்ல இருக்காங்க.
தெளிவா சொல்லுங்க, என்ன மாதிரி மீண்டும் சொல்லுங்க.
கிருஷ்ணவேணி சஞ்சீவ்குமார்.
கிருஷ்ணவேணி சஞ்சீஷ்குமார். அப்போ அவருடைய ப்ரொஃபைலுக்கு இல்லைனால் அவருடைய ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்திற்கு சென்று நீங்கள் இன்னும் மேலதிகமாக அவருடைய படைப்புகளிலே என்னென்ன குறை நிறைகள் இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு வந்து உள்பட்டியிலே வந்து தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் கர்நாடக இசையிலே எதுவரை படித்திருக்கிறீர்கள்?
நான் கிரேட் 2 எக்ஸாம் முடிச்சுட்டு கிரேட் 3 படிச்சுட்டு இருந்தேன்.
அதாவது மூன்றாவது தரம் வரை படித்திருக்கிறீங்க. உங்களுடைய குரு யார்?
நான் வந்து விஷ்ணுபிரியா மிஸ் கிட்ட படிச்சேன். பிறகு விபீஷணன் சார் கிட்ட படிச்சேன்.
அவர்கள் உங்களுக்கு கற்றுத்தந்த பாடங்களில் என்னால் இந்த நீங்களுடைய அறிமுறை செயல்முறைகளிலே எல்லாம் எப்படி நீங்கள் தேர்ந்தீர்கள், பயிற்சி பெற்றீர்கள், அதை பற்றி எல்லாம் உங்களுக்கு சொல்லுங்களேன்.
கிளாஸஸ் வந்து எப்பயும் நான் அவங்க கிட்ட பர்சனல் கிளாஸஸ் தான் நான் போனேன். ஸோ எப்படியும் ஸ்பெஷலாக பர்சனல் கிளாஸ் இருந்தபடியாக நான் மட்டும் தான் இருப்பேன். ஸோ ஸ்பெஷலாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க.
அருமை. சரி, நீங்கள் கர்நாடக இசையிலே உருப்படிகளில் அதிகம் உங்களுக்கு பரிச்சயமான உருப்படி என்ன?
நான் சதீஸ்வரன் பாடுறேன். சதீஸ்வரன் ஸ்வர ஜதிகள் என்ன எல்லாம்.
சரி, இப்போ உங்களுடைய குரலில் உங்களுடைய ஒரு தழுவி பாடிய பாடல்களிலே ஒரு பக்தி பாடல்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்கள் ஆடும் அண்ணாமலையே, புவனங்கள் ஆடும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனமூறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
நீங்கள் சொந்த முயற்சியிலே நீங்கள் பாடிய இந்த பாடல்களில் இன்று பல இசையமைப்பாளர்கள், இளம் இசையமைப்பாளர்கள், இன்று இளம் இசையமைப்பாளர்கள் நாடு பூராக உலகம் பூராக எங்களுடைய நேயர்களாகவும் இருக்கின்றார்கள். அதே போன்று நிகழ்ச்சியினை கேட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். நிச்சயம் உங்களுக்கான சிகரத்தை தொடுவதற்காக நீங்கள் சிகரத்தை நோக்கி செல்லுகின்ற ஒருவராக இன்று எங்களுடைய நிகழ்ச்சியிலே நாங்கள் உங்களை அழைத்திருந்தோம். எனவே தர்ஷன், நீங்கள் பெற்ற அங்கீகாரங்கள், உங்களுக்கு கிடைத்த அங்கீகாரங்கள் பற்றி சுருக்கமாக சொல்லி எங்களுடைய நேயர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
என்னன்னா கிட்டத்தட்ட யூகே யூனிட்டி சொசைட்டியால ஒரு ஆல் ஐலண்ட் கர்நாடிக் காம்படிஷன் ஒன்று செஞ்சாங்க. ஸோ அதில் செகண்ட் பிளேஸ் எடுத்தேன். ரீசெண்டாக தான் அது நடந்தது. பிறகு வெஸ்டர்ன் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸ், டிவி ஷோஸ் பிறகு செஞ்சிருக்கிறேன், காம்படிஷன் போயிருக்கிறேன். ஸோ
அப்படின்னா அடுத்த தடவை நாங்கள் உங்களை சந்திக்கிற பொழுது நீங்கள் சொந்தமாக பாடிய பாடல்கள் கொண்ட ஒரு தொகுப்போடு எங்களுடைய வானொலியில் நாங்கள் உங்களை சந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
நிச்சயமா அண்ணா.
அப்ப உங்களுடைய பயணம் தொடரட்டும். உங்களுடைய கல்வி, அதே போன்று உங்களுடைய தொழில், அதை தாண்டி நீங்கள் இசை மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பு, அவா, அதே போன்று கற்கின்ற ஆர்வம், இவை அனைத்துமே சிறக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடை கொடுக்கிறோம் உங்களுக்கு. இன்றைய நிகழ்ச்சிக்கு நாம் அழைத்து வந்த தர்ஷன் சஞ்சீஷ்குமார், வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள்.
நன்றி அண்ணா.